கொஞ்சம் ஜனங்க மோசே மறந்துட்டாங்க. வெளிநாட்டு பிரசங்கியாரு, வெளிநாட்டு தீர்க்கதரிசி, வெளிநாட்டு ப்ராடக்ட்னால பலிபீடத்தில் சொல்றேன். தகப்பனை போல மார்பிலை சுமந்து கொண்டு வருவதற்கு ஒப்பாக பாடுபட்டு அற்புத அதிசயங்களை செய்த மோசேயை மறந்து விட்டாங்க, ஆரோனை மறந்து விட்டாங்க, கர்த்தரையை மறந்து விட்டாங்க, கர்த்தருடைய ஜனங்களை மறந்து விட்டாங்க, கர்த்தருடைய தாசர்களை மறந்து விட்டாங்க, தேவ சமூகத்தை மறந்து விட்டாங்க. ஆனால் சீத்தேமில தங்கி இருக்கையில் அந்த மோவாபிய பெண்களுடைய அந்த ஐக்கியம் அவ்வளோதான். இவர்களை அடுத்தது அவங்க வீட்டில் போய் கை நினைக்கிற அளவுக்கு செய்கிறது. இது சம்மந்தம் அல்ல. வா புசிப்போம் குடிப்போம் விளையாடுவோம் என்று யாத்திராகமத்தில் வாசிக்கிறோம் இல்லையா, கன்றுக்குட்டி ஆராதனை, அது போல இங்கே நடக்கிறது. பவுல் சொல்லுகிறார், ஒன்று அழைச்சா படிச்சியான்னு கேட்காதேன்னு. ஆனால் வெளிப்படுத்த விசேஷத்தில் 2:14 ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு, விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டது நீ சாப்பிட்டா என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு. நீங்கள் போய் ஒரு வீட்டில் கை நினைக்கிற அளவுக்கு அவர்களிடத்தில் உங்களுக்கு என்ன இருக்கிறது? நெருக்கம், அந்யோன்யம், ஐக்கியம் இருக்கிறது. அது தேவ சாயலற்றதாக இருக்கிற ஜனங்களிடத்துல எவ்வளோ நெருக்கம் காணப்படுகிற பொழுது அது அப்படியே என்னவா மாறும்? நட்பு உறவாக மாறுவதற்கு ரொம்ப தூரம் இல்லை. இதில் தான் அந்நிய நுகங்கள் திருமணத்தில் போய் இணைக்கப்படுது. ஒன்றும் இல்லை, பேரண்ட்ஸ் எடுக்கிற ஒரு ப்ரொசீடிங்ஸு பிள்ளைங்க என்ன பண்ணுவான்? நீங்கள் தான் சொல்கிறீங்களே அண்ணன் தங்கச்சின்னு நீங்கள் பழகுறீங்க, பையன் வந்து மாமா பொண்ணுக்கு மாதிரி அவன் ஜோடி போட ஆரம்பிச்சிருவான். இதுக்கு ஜோடிங்களா மாறிடும். நமக்கு இத்தனை வருஷம் தெரிந்த குடும்பம், தேவனே அறியாத குடும்பம் என்பது வராது. அதுவும் பொருளாதாரமும் சரி சமமாக இருந்து அல்லது ஒன்று மேலே ஒன்று கீழே இருந்து சீக்கிரம் அது பற்றிக்கிச்சுன்னா அவ்வளோதான். அது கண்களெல்லாம் இருண்டு போயிடும். உங்கள் கர்த்தருடைய கோபம் உள்ளே வருகிறது. ஏன் நீ இப்போ எங்கே சாப்பிட்டியே, அந்த ஜனங்கள் தேவர்கள்கிட்ட பலிகளை சாப்பிட்டீங்களே, இன்னைக்கு அது நடந்து கொண்டிருக்கிறது. அதான் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் கேட்காம புசிக்கணும். படைக்கிறது சமைக்கிறதே படைக்கிறதுக்கு தான்டா படுபாவி. கழுவி சுத்திகரித்து குழு இந்த தேவ சந்நிதியில் கொண்டு வந்து வச்சா மறுபடியும் இந்த உலக சிநேகத்தில் அடிபட்டு எங்கெங்கெல்லாம் அந்த உலக சிநேகத்தை கிரியை செய்து பாருங்க. போச்சா திருவிருந்து மறந்துடுங்க. இந்த மாதிரி காரியத்தில் ஈடுபடுகிற ஜனங்கள் பெருந்திரள். ஒருவேளை திருவிருந்து எடுக்கலாலும் பிரச்சனை இல்லை, பெருந்திரள் போகிற சபையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பேர் திருவிருந்து எடுத்தாலும் சந்தோஷம்தான். இந்த காரியத்திலெல்லாம் ஈடுபட்டு திருவிருந்து எடுக்காதீங்க. திருவிருந்து ஒழுங்காக கொடுக்குற சபையில் இந்த மாதிரி பிரசங்கங்கள் தான் இருக்கும். இதுக்கு சட்ட திட்டத்திற்கெல்லாம் கட்டுப்பட்டு வேடத்துக்கு கட்டுப்பட்டு இருந்தால் திருவிருந்து வழங்கப்படும். இல்லாவிட்டால் அதுவே உங்களுக்கு பெரிய இன்னலை போய் இன்னலில் கொண்டு போய் நிறுத்திவிடும்.